Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான உருளைக்கிழங்கு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. வானல் நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சூடானதும் பெருஞ்சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வருது. இந்த டைமில் 3 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமெல்லாம் வதங்கி நல்லா வந்ததும் 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இருந்தால் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கறி குழம்பே தோற்று போகும், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டை வந்து நான் இடித்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்படி இடித்து சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதெல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா 3 தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை ஸ்மெல் போய் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா மசாலா வந்து சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நமக்கு கிரேவி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கிரேவி வந்து இது நல்லா திக்னஸாக தாங்க இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, நான் அது கூட வச்சு சாப்பிட்ற அளவுக்கு திக்காக இருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவி வந்து ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இந்த சமயத்தில் 4 டேபிள் ஸ்பூன் தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போது வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நல்லா நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆஃப் குடமிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா வேக வச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2 உருளைக்கிழங்கு வந்து எடுத்துருக்கேங்க, அது வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
வதக்கி விட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து இப்போ எண்ணெயிலே இதை வந்து நல்லா பொரிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இந்த பக்கம் கொதிக்கிற கிரேவியில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் இது வந்து நல்லா இந்த கிரேவி வந்து நல்லா கொதித்து வரட்டும். அப்போ இன்னும் திக்காகிடும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கறி குழம்பு தோற்று போகும், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா பூரி, சப்பாத்தி, நான் எல்லாத்து கூடவும் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.